ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள் சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை ஒரு வழியா பாட்டி பரீட்சை எழுத வச்சு கூட்டிட்டு வந்துடுறாங்க. பாட்டியோட நடிப்பை பார்த்து சும்மா சேது மிரண்டு போய் தான் நிற்கிறாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாட்டியோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்துச்சு. ஆனாலும் அந்த ஈஸ்வரிக்கு டவுட் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. சந்தேகத்தோட பாட்டிக்கிட்ட நிறைய கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா பாட்டி, அடியே சும்மா இருடி, நான் தான் செத்து பொழைச்சு வந்திருக்கேன், நீ வேற கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்க, பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வாயை மூடிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்க வந்து, அம்மா நீ போய் ரெஸ்ட் எடு, உடம்ப பார்த்துக்க, வாயை கட்டுப்படுத்திக்கிட்டு அதை இதையும் திங்காம பத்திரமா இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து அவங்க அம்மாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேது போய் பாட்டிக்கிட்ட பேசுறாங்க. அடே சேது, பாத்தியா உன் அப்பனையே நான் நம்ப வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. ஆமா கிழவி, நீ சாதாரண கிழவி இல்லை, பழைய கில்லாடியான கிழவி, உன் நடிப்பு சும்மா சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பாட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாட்டி சொல்றாங்க, அடே சேது, நாளைக்கும் நம்ம ரெண்டு பேரும் தான் தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு போனோம். அதான் நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஒரு வாரத்துக்கு எனக்கு கரண்ட் வைக்க வர சொல்லியிருக்காங்கன்னு, அதே காரணத்தை சொல்லி நம்ம மூணு பேரும் நாளைக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திரும்பவும் பிளான் பண்ணுது. உடனே சேது, சரிதான் போ, நீ ஏதோ சொல்ற, என்னைக்கு நம்ம சிக்க போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிடி தமிழு, நீயும் போய் படி பரீட்சைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தமிழை அனுப்பி வச்சிடுறாங்க. தமிழை பரீட்சைக்கு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த தாமரை வந்து டிவியை போட்டு பார்க்குது. டிவியில வந்து ராஜாங்கம் அமைச்சரா இன்னைக்கு பரீட்சையை தொடங்கி வச்ச நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ராஜாங்க மாமா டிவியில வர்றாங்க, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை எல்லாத்தையும் கூப்பிடுது. எல்லாரும் நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கையில நியூஸ்ல பார்த்தீங்கன்னா தமிழை பரீட்சை எழுதுறதும் கொஸ்டின் பேப்பர் வாங்குறதும் டிவியில காட்டுறாங்க. இதை வந்து இந்த தாமரை பார்த்துட்டு, இது வந்து தமிழ் தானே, தமிழுக்கு இங்க என்ன வேலை, இன்னைக்கு அவ பரீட்சை எழுத போயிருக்காளோ, யார் இவளை கூட்டிட்டு போனா அப்படின்னு பார்க்கும்போது சன்னல் பக்கம் நின்னுக்கிட்டு இருந்த சேதுவையும் பாட்டியையும் பார்த்துடுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். தாமரை சொல்றாங்க, அங்க பாத்தியாமா அம்மாச்சி இங்க நிக்குது, அம்மாச்சியும் சேதுவும் தான் சேர்ந்து இந்த தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த அம்மாச்சி நம்ம கிட்ட எவ்வளவு நாடகம் ஆடி இருக்குன்னு பாத்தீங்களா, நெஞ்சு வலி அந்த வலின்னு சொல்லிட்டு சும்மா விடக்கூடாது இவங்களை அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து கத்திக்கிட்டு இருக்கு. உடனே ஈஸ்வரியும், நான் இதை சும்மா விட போறதில்ல, தமிழு அடியே தமிழு இங்க வாடி மொத அப்படின்னு சொல்லிட்டு தமிழையும் கூப்பிட்டுருது. பாட்டிக்கு ஒரே பயம், ஐயையோ இவ்வளவு நேரமா மறைச்சு வச்சிருந்த விஷயத்த டிவியில போட்டு நம்மளை காட்டி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு ரொம்ப பயமாயிருது. ஈஸ்வரி சும்மா இருக்காம ராஜாங்கத்தையும் கூப்பிட்டு நியூஸை காட்டிடுறாங்க. ராஜாங்கத்துக்கு ஒரே அதிர்ச்சி. ஏமா உனக்கு இங்க என்ன வேலை, நீ ஏன் தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. உடனே பாட்டி சொல்றாங்க, இல்லடா ராசாங்கம், அந்த பிள்ளை எவ்வளவோ நல்ல பிள்ளை, உனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த பிள்ளை வயிற்று பிள்ளைக்கார பிள்ளை, பரீட்சை எழுதணும்னு கேட்டுச்சு, படிப்புக்கு நம்ம உதவி செய்யணும் இல்லையா, அதனாலதான் நான் இப்படிலாம் பொய் சொன்னேன், சேதுவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா, சேதுவுக்கு எதுவுமே தெரியாது, சேதுவுக்கே நான் வந்து போற வழியில தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. ஏம்மா அந்த பிள்ளை பண்ணதெல்லாம் நீ மறந்துட்டியா, என்னை ஜெயிலில் தள்ளின பிள்ளை, அந்த பிள்ளைக்காக நீ ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்டு போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பாட்டிக்கிட்ட கேட்குறாரு. பாட்டி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, ஐயோ ராஜாங்கம், நான் ஏமாத்தணும்னு பண்ணலையா, அந்த பிள்ளைக்கு உதவி செய்யணும், படிக்கிற பிள்ளைக்கு நம்ம உதவி செய்யணும் இல்லையா, அதுக்காக தான் நான் அந்த விஷயத்த பண்ணேன், உங்ககிட்ட சொன்னா நீ என்ன சொல்லுவேன்னு தெரியல, அதுதான் எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி, அத்தை சும்மா சொல்லாதீங்க, இவளுக்கு போய் நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இவ படிச்சா என்ன, எக்கேடு கெட்டு போனா என்ன, இவளுக்கு என்ன படிப்பு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சும்மா இருக்காம ஏத்தி விடுறாங்க ராஜாங்கத்தை. ஒரு பக்கம் சாவித்திரி கிடந்துக்கிட்டு, அண்ணே இந்த தமிழ் தான் எல்லாத்துக்கும் காரணமா இருப்பா, அம்மாவை நைஸா ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு பேசி எல்லாத்தையும் பண்ண வச்சது இவளாதான் இருக்கும்னே, இவ மேலதான் தப்பு இருக்கு, இவளை நீ சும்மா விட்டுறாதனே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் கிடந்து ராஜாங்கத்தை ஏத்தி விடுறாங்க. உடனே பாட்டி, அடியே சும்மா இறங்கடி, நான் தான் எல்லாமே பண்ணி தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு போனேன், இதுல தமிழுக்கும் சேதுவுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, நான் தான் எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உண்மையெல்லாம் ஒத்துக்கிறாங்க. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, ஏம்மா நீ அதுக்கு இவ்வளவு நாடகம் போடணும்னு அவசியம் இல்லைல, படிப்புன்னு சொல்லிட்டு என்கிட்டே நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே பாட்டி சொல்றாங்க, சரியா என்னை மன்னிச்சிரியா, நான் த பண்ணது தப்பு தாயா, என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட பாட்டி மன்னிப்பு கேட்குறாங்க. சேதுவும் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. அப்பா எனக்கு தெரியாதுப்பா, மன்னிச்சுக்குங்கப்பா, பாட்டி கூட சேர்ந்து இதை தப்பை பண்ணியிருக்க கூடாது, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் மன்னிப்பு கேட்குறாரு. ராஜாங்கத்துக்கு ஒரு பக்கம் கோவமா இருந்தாலும் படிப்புன்றது நல்ல விஷயம்தான், சரிம்மா நீ பண்ணது சரிதான், ஆனா நீ இதை நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சொல்றாரு. சரி இதோட விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி நாளையில இருந்து தமிழை நீ போய் பரீட்சை எழுதுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து தமிழை பரீட்சை எழுதுறதுக்கு அனுமதி கொடுத்துட்றாங்க. சேதுவையே டெய்லியும் போய் பரீட்சை எழுதுறதுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வரவும் சொல்லிடுறாரு ராஜாங்கம். இதை பார்த்து தாமரைக்கும் ஈஸ்வரி அப்புறம் அந்த சாவித்ரி மூணு பேரும் வயிறு எரியுது. என்னதான் அவங்க கோல் மூட்டினாலும் ஒண்ணுமே நடக்கல கடைசியில. இதுதான் அடுத்த எபிசோட்ல நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.